வருங்கால அரசு பணி அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேர்வு பயம் எப்படி எதிர்கொள்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ குரூப் 4 கால்ஃபர் ஆகிட்டு இன்னும் சரியாக பார்த்தீங்கன்னா 70 நாட்கள் கிட்ட தான் இருக்குது. ஆல்ரெடி ரொம்ப நாட்களாக படிச்சுக்கிட்டு இருக்கவங்க இருப்பீங்க, இல்லை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 6 மாதம் படிச்சுட்டு இருக்கவங்க இருப்பீங்க. இந்த மாதிரி எல்லா கேட்டகரி ஆஃப் மாணவர்களும் இருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே தேர்வுன்னு வந்துட்டாலே, எக்ஸாம் அப்படின்னு ஒன்று வந்துட்டாலே எல்லாருக்குமே நம்ம எப்படி இதை எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அந்த எக்ஸாம் வந்துருச்சு, நம்ம எப்படி இதை பாஸ் ஆக போகிறோம், நம்மளால் பண்ண முடியுமாங்கிற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷன் வீடியோ மாதிரி நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே அந்த பயம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எல்லாருக்குமே அந்த மோட்டிவேஷன் அப்படிங்கிறது தேவைப்படும். அதனால் வாங்க அந்த வீடியோக்குள்ளே என்ன சொல்ல வரேன்னு கவனிங்க. திருக்குறளில் ஒரு அழகாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, தூங்காமை, கல்வி, துணி உடைமை, இது மூன்றும் நீங்கா நிலநாள்பவருக்கு அப்படின்னு சொல்லுவார் திருவள்ளுவர். அதாவது தூங்காமை அப்படின்னா தூங்குறதை பற்றி சொல்லலை அவர். எந்த ஒரு செயலை நீங்கள் எடுத்து செய்ய ஆரம்பித்தாலும் அந்த செயலில் வந்து நீங்கள் தூங்காமல் இருக்கணும். தூங்காமல் இருக்கணும் அப்படின்னா விரைவாக முடிவெடுக்க வேண்டும். சீக்கிரமாக அந்த விஷயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், முடிவெடுக்க வேண்டும். அந்த நேரத்தில் நீங்கள் தூங்கிடக்கூடாது. ஸோ அதுக்கான ஒரு நேரம் தான் இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது. ஸோ அந்த குரூப் 4 இந்த கால்ஃபருக்காக தான் நீங்கள் இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு கால்ஃபர் இப்போ உங்களுக்கு வந்திருக்குது. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணிடக்கூடாது, சோர்ந்து போயிட்டு உங்களுடைய பயத்தினால் அதை விட்டுறக்கூடாது. ஸோ விரைவாக முடிவெடுக்க வேண்டிய நேரம். தூங்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய செயல், உங்களுடைய ஆக்ஷனில் நீங்கள் தூங்கிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறத தான் திருவள்ளுவர் இதில் சொல்கிறார். ரெண்டாவது பாயிண்ட்டு கல்வி. கல்வி அப்படிங்கிறது சாதாரணமாக நம்ம படிக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிறாம, நம்ம எந்த சப்ஜெக்ட், அதாவது எதை நோக்கி நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம், நமக்கான வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக படிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ அப்படின்னா அந்த கல்விக்கான புரிதல், அந்த கல்வியை நம்ம எந்த அளவுக்கு ஆழமாக படிக்கிறோம் இல்லை, அந்த புரிதலை வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம். ஸோ அப்படின்னா கல்வி அப்படிங்கிறத நீங்கள் அதோடைய புரிதல் சார்ந்து நீங்கள் படிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் எளிமையாக கிராக் பண்ண முடியும். ஓகேங்களா? மூணாவது திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, துணி உடைமை. நீங்கள் ஒரு செயலை செய்யணும்னு சொல்லி இறங்கிட்டீங்க. ஸோ உங்களுடைய முடிவுகளில் என்ன நடந்தாலும், நான் திருப்பியும் சொல்கிறேன், உங்கள் முடிவுகளில் என்ன நடந்தாலும் நீங்கள் அதை ஏற்றுக்கிறதுக்கு தயாராகவும் துணிச்சலாகவும் இருக்கணும். அதே நேரத்தில் உங்கள் முடிவுகள் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு நம்பிக்கையும் ஒரு துணிச்சலும் உங்களுக்குள்ளே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும். நம்ம ஒரு முடிவு எடுத்துருக்கிறோம், நம்ம எக்ஸாம் எழுத போகிறோம், நம்ம குரூப் 4 கண்டிப்பாக நம்ம எழுதி நம்ம பாஸ் ஆக போகிறோம், நம்ம வேலைக்கு போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. அதுக்காக சில புத்தகங்களை நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அதுக்காக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிக அற்புதமான நேரங்களை நீங்கள் வந்து இதுக்காக செலவழிச்சிருக்கிறீங்க. ஸோ அப்படிங்கிறப்போ இதுக்காக நீங்கள் செலவழிச்சிருக்கக்கூடிய அந்த நேரங்கள், உங்களுடைய முடிவுகள், இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு துணிச்சல் இருக்கணும். அந்த துணிச்சல் மட்டும்தான் உங்களை என்ன பண்ணும், உங்களுடைய வெற்றிக்கு அழைத்து செல்லும். இந்த 3 பாயிண்ட்டுமே ரொம்ப முக்கியம். திருவள்ளுவர் சொல்லக்கூடிய அற்புதமான பாயிண்ட்டு, தூங்காமை, கல்வி, துணிவுடைமை. ஓகேங்களா? இப்போ நம்ம சொல்லக்கூடிய 5 பாயிண்ட், இந்த 5 பாயிண்ட் உங்கள் மனசில் ஏற்றிக்கங்க. இந்த 5 பாயிண்ட்டை முதல்ல நீங்கள் என்ன பண்ணிக்கங்க, கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அதை அடிக்கடி நினச்சி பார்க்கணும். முதல் விஷயம் பயம்.
ஏன் சார் பயம் வருது? ஒரு எக்ஸாம் வந்துருச்சு, ஏன் பயம் வருது அப்படின்னு முதல் யோசிங்க. என்னென்ன காரணத்தினால உங்களுக்கு பயம் வருதுன்றதை முதல் யோசிங்க. அந்த காரணம் என்னவா வேணால் இருக்கலாம். முதல் விஷயம், நீங்கள் சரியாக படிக்காததுனால அந்த காரணமாக இருக்கலாம். சப்ஜெக்டை வந்து முழுமையாக முடிக்கலை, அதனால அந்த பயம் இருக்கலாம். அப்படின்னா அதுக்கடுத்ததாக அந்த பயத்தை சால்வ் பண்ணுறதுக்கான ஆக்ஷனில் இறங்குங்க. முதல் விஷயம், என்ன காரணன்றதை கண்டுபிடிங்க. உங்களுக்கு எதனால் பயம் வருதுன்றதை கண்டுபிடிங்க. சும்மா Exam fear அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிறைய என்ன பண்ணுங்கள், ரிவிஷன் டெஸ்ட்டு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பயம் போயிடும். அப்படி இல்லாட்டி நிறைய என்ன படிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எந்த சப்ஜெக்ட்டுக்கு எதுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சீங்கன்னா அதிக ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சு அதில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்திட்டு மிச்சத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒமிட் பண்ணிடுங்க. நம்ம எதில் அதிகமாக கவனம் செலுத்தி படிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் கவனம் செலுத்தி படிச்சுட்டு அதில் ஃபுல் ஸ்கோர் வாங்க ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அதிக விட்டுறதை பற்றி நீங்கள் என்ன பண்ணாதீங்க, யோசிக்காதீங்க. தேவையில்லாத சயின்ஸ் இந்த மாதிரி கூட சில சப்ஜெக்ட் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி போகக்கூடிய மதிப்பெண்களை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் கையில் என்ன மதிப்பெண் இருக்குது அதில் நம்ம எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல என்ன பண்ணுங்கள், ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எக்ஸாம் எழுத போகிறோம் அப்படின்ற முதல்ல பயத்தை முதல்ல தூக்கிறீங்க. இது சாதாரண ஒரு எக்ஸாம். நீங்கள் 100 டெஸ்ட்டு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அந்த ரியல் டெஸ்ட், அந்த ஒரு டெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு பயமாக தெரியாது. நீங்கள் ஒரு டெஸ்ட்டுமே போட்டு பார்க்காமையோ இல்லை சாதாரணமாக கம்மியான டெஸ்ட்டு போட்டு போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு என்ன வரும், பயம் வரும். அதனால் பயத்துக்கான காரணத்தை கண்டுபிடிங்க, ஓகேங்களா? அது என்ன காரணமாக வேணா இருக்கலாம், உங்களை சுற்றி இருக்கவங்க காரணமாக இருக்கலாம், இல்லை நீங்களே ஒரு காரணமாக இருக்கலாம். என்ன பயம், எதுக்காக அந்த பயம் வருதுன்றதை கண்டுபிடிங்க. அந்த பயத்தை தூக்கி போடுறதுக்கான அந்த செயலில் இறங்குங்க, ஓகேங்களா? அந்த பயத்தை சரி பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இறங்குங்க. படிக்கிறது தான் பிரச்சனை, சப்ஜெக்ட் என்ன கம்பேர் பண்ணணும்னா முக்கியமான சப்ஜெக்ட்டுக்கு கவனம் செலுத்துங்க. அப்படி இல்லாட்டி பாஸ் ஆவோமா பாஸ் ஆவோமான்ற அந்த பயம் இருந்துச்சு அப்படின்னா முதல் விஷயம் நீங்கள் இறங்கிட்டீங்க, கண்டிப்பாக பாஸ் ஆவோன்ற நம்பிக்கையோடு இறங்கிடுங்க, ஓகேங்களா? இது ரெண்டாவது சரி பண்ணுறதுக்கான விஷயம். மூணாவது, சப்ஜெக்ட் இன்னும் நிறைய படிக்காமல் இருக்குமே அப்படிங்கிற உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மையை தூக்கிறீங்க, ஓகேங்களா? இவ்வளோதான். ரெண்டாவது விஷயம் பாருங்கள், don't compare to அதர்ஸுங்க. அதாவது உங்களை சுற்றி இருக்கவங்களுடையோ இல்லை உங்கள் நண்பர்களுடையோ உங்களை விட அதிகமாக மதிப்பெண் எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுடையோ தயவு செய்து கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. ரியல் எக்ஸாம் அப்படிங்கிறது வேறு, உங்கள் கூட சேர்ந்து டெஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க எடுக்கக்கூடிய அந்த மதிப்பெண் அப்படிங்கிறது வேறு, இல்லைங்களா? ஒரிஜினல் எக்ஸாம் அப்படிங்கிறது டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும், இல்லைங்களா? சாதாரணமாக டெஸ்ட்டு போடுற இடத்துல 180 எடுத்தவங்க ஒரிஜினல் டெஸ்ட்டில் போயிட்டு 150 140ன்னு சொல்லிட்டு வெறும் ரெண்டே கொஸ்டினில் விட்டுட்டு வருவாங்க. ஆனால் அதே நேரத்தில் வெறும் 130 135ன்னு எடுத்துக்கிட்டு இருந்தவங்க ஒரிஜினல் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 165க்கு மேலே எடுத்து நல்ல ஸ்கோரில் உள்ளே போவாங்க. இந்த மாதிரி நிறைய மிராக்கிள் கண்டிப்பாக எக்ஸாமில் நடக்கும், ஒரிஜினல் எக்ஸாமில். அதனால் இப்போ இந்த நிலையில் உங்கள் கூட இருக்கிறவங்கள நினச்சோ இல்லை உங்களை சுற்றி இருக்கவங்க வந்து அதிகமாக படிச்சிருக்காங்கன்றத நினச்சோ அவங்கள யார் கூடயும் நீங்கள் தயவுசெய்து கம்பேர் பண்ணாதீங்க. அவங்களோட கம்பேர் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டீமோட்டிவேட் ஆகும். இதுவே உங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தும். அதனால் யாரு கூடயும் உங்களை நீங்கள் என்ன கம்பேர் பண்ணிக்கிறாதீங்க. நீங்கள் படிக்கிறீங்க, நீங்கள் பாஸ் ஆகுறீங்க, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்காக உழைக்கிறீங்க, அதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்சன்ட்ரேஷன் அதில் மட்டும் இருங்க. தேவையில்லாத மற்றவங்களோட கம்பேர் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் இழந்துடாதீங்க. அடுத்து பாருங்கள், ஸ்ட்ரெஸ்ஸு. மூணாவது பாயிண்ட்டு ஸ்ட்ரெஸ்ஸு. சார் எதுக்கு சார் ஸ்ட்ரெஸ் ஆகணும்? படிக்கிறீங்க, ஜாலியாக படிங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. முதல்ல படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லி என்ன பண்ணாதீங்க, உங்களை நீங்களே மனநோய்க்கு ஆளாக்கிறாதீங்க.
எங்கள் கூட படித்த சில பேர்லாம் நான் பார்க்குறது உண்டு. சில பேர்லாம் படிப்பை விட்டு வெளியில் போயிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, படிக்கிறேன் படிக்கிறேன்னு பல வருஷமாக படிச்சுட்டு சில பேர்லாம் மனநோயாளியாக இருக்கக்கூடிய ஆட்களை கூட நான் பார்க்குறேன். அதனால் என்ன பண்ணாதீங்க, உங்களுடைய மனசளவில் மூளை லெவலில் உங்களை நீங்களே ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்கிறாதீங்க. எதுக்குங்க ஸ்ட்ரெஸ் வருது? இப்போயே நம்ம வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தை நீங்கள் உள்ளுக்க கொண்டு போயிட்டீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மன அழுத்தத்துக்கு உள்ளாயிடுவீங்க. ஸோ நீங்கள் படிக்கிறீங்க, அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதில் மட்டும் கவனமாக இருங்க. அதை விட்டுட்டு நம்ம கட்டாயமாக வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு அழுத்தத்தை உங்களுக்குள்ளே செலுத்திக்கிறாதீங்க. அதை உள்ளுக்க கொண்டு வந்துட்டீங்கனாலே உங்களால் நிம்மதியாக படிக்க முடியாது. நீங்கள் படிக்கிறதுல மட்டும் கவனத்தை செலுத்துங்க, ரிசல்ட்டை பற்றி கவலைப்படாதீங்க. படிக்கிறதுல கவனமாக இருந்துட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிடும், ரிசல்ட் வந்துடும். ஆனால் ரிசல்ட்டில் நீங்கள் அதிகமாக கவனத்தை வச்சிங்க அப்படின்னா படிக்கிறதுல கோட்டை விட்டுருவீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக ரிசல்ட்டில் நெகட்டிவாக கொண்டு வந்துடும். ஸோ அதனால் என்ன பண்ணாதீங்க, நீங்கள் உங்களுடைய மன அழுத்தத்துக்கு அதிகமாக கவனம் செலுத்தாமல் என்ன பண்ணாதீங்க, ரிசல்ட்டில் அதிகமாக கவனம் செலுத்தாமல் நீங்கள் படிக்கிறதுல அதிகமாக கவனம் செலுத்துங்க. நீங்கள் இப்போ இந்த நேரத்தில் என்ன படிக்கிறீங்க, இன்றைக்கி என்ன படிக்கிறீங்க, நாளைக்கு என்ன படிக்க போகிறீங்க, இல்லை அடுத்த நாள் என்ன பண்ண போகிறோம், எக்ஸாமுக்கு 2 நாள் முன்னாடி என்ன பண்ண போகிறோம், இதை பற்றி மட்டும் யோசிங்க, படிக்கிறத பற்றி யோசிங்க. எக்ஸாம் ஸ்ட்ரெஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? பாஸ் ஆகிட்டு கண்டிப்பாக வேலைக்கு போகணுன்ற ஒரு மன அழுத்தத்தை வெளியே வந்துடுங்க, ஓகேங்களா? நாலாவது பாயிண்ட் பாருங்கள், ரிவிஷன் அண்ட் டெஸ்ட்டுங்க. இது எல்லாரும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். இது ஏங்க சொல்கிறோம்? உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பயத்தை தூக்கி எறிகிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம், உங்கள் கையில் இருக்கிற ஒரு தண்டர் போல்ட்டு மாதிரி என்னது அது? அது ரிவிஷனும் டெஸ்ட்டும் தான். அடிக்கடி ரிவிஷன் பண்ணுங்கள், எப்போ பாரு டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். எந்த சப்ஜெக்டை வச்சு உங்களை நினச்சி உங்களுக்கு பயம் வருது, இல்லை எந்த சப்ஜெக்ட் நினச்சி உங்களுக்கு பயம் அதிகமாகுதுன்னு பாருங்கள். அந்த சப்ஜெக்ட் எடுத்து திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணுங்கள். கழுத பயம் வருமா பார்ப்போம், பயம் வர வாய்ப்பு இருக்குங்களா? எதுங்க உங்களுக்கு பயத்தை கொடுக்குது? சார் எனக்கு ரிவிஷன் இந்த ரீசனிங் வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது சார், அந்த மேத்ஸ் வந்து எனக்கு ரொம்ப மண்டையை வலிக்குது சார், எவ்வளோ போட்டு பார்த்தாலும் எனக்கு பயமாக இருக்குது சார். போட்டு பாருங்கள், ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம் போட்டு பாருங்கள், திருப்பி திருப்பி போட்டு பாருங்கள், ஓட விடுங்க. நீங்கள் பயத்தை பார்த்து என்ன பண்ணாதீங்க, ஓடாதீங்க. பயத்திற்கு பயம் காட்டுங்கன்ற மாதிரி என்ன பண்ணுங்க, நீங்கள் அந்த எது உங்களை பயமுறுத்துதோ அதை நீங்கள் திருப்பி திருப்பி தொட்டு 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 என்ன பண்ணுங்க, உங்களுக்குள்ள இருக்க பயத்தை தூக்கி போடுங்க, ஓகேங்களா? எது உங்களுக்கு பயமாக இருக்குதோ தூக்கி தூக்கி revision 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 test டெஸ்ட்னு போட்டு பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிடும், அந்த சப்ஜெக்டை பற்றின பயம் உங்களுக்கு போயிடும், ஓகேங்களா? அடுத்து அஞ்சாவது பாயிண்ட் பாருங்கள், உங்களுக்காக வாழுங்க, ஓகேங்களா? அதாவது சுற்றி இருக்கவங்க சொல்கிறாங்க, நம்ம எதிர்த்துல இருக்கவங்க சொல்கிறாங்க, நம்ம என்னடா அவ்வளோ நாள் பைக்கெட்டை தூக்கிட்டு போறியே, பேக்கை தூக்கிட்டு போறியே, ஒரு வருஷம் படிக்கிறியே, 2 வருஷம் படிக்கிறியே, இல்லை குழந்தைய வச்சுட்டு படிக்கிறேன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, சுற்றி இருக்கவங்கெல்லாம் உங்களை வந்து என்ன பண்ணுறாங்க, டிமோட்டிவேட் பண்ணுறாங்க, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதை நீங்கள் ஒரு வெறியாக எடுத்துக்கொள்ளலாம், தவறு கிடையாது. இல்லை அவங்களாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், நம்ம படிச்சே ஆகணும்னு சொல்லி என்ன பண்ணலாம், அதை ஒரு வெறியை எடுத்துக்கிட்டு நீங்கள் படிக்கலாம், அது தவறு கிடையாது. ஆனால் அவங்கள கண்ணு முன்னாடியே வச்சுக்கிட்டு அப்படியே பதறி போய் படிக்கிறது தப்பு. அப்படி படிச்சீங்கன்னா உங்களால் படிக்க முடியாது, இல்லை அவங்களுக்கு முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு அதை ஒரு மோட்டிவ் எடுத்துட்டு நீங்கள் படிக்கலாம். ஆனால் அதற்காகத்தான் படிக்கிறேன்னு படிச்சீங்கன்னா ரொம்ப நாள் அது நீடிக்காது. நீங்கள் உங்களுக்காக படிங்க, நம்மளுடைய சுய முன்னேற்றத்திற்காக படிங்க, நான் ஜெயிச்சு காட்டுறேன்ற ஒரு வெறியோட படித்து பாருங்கள். உங்களுக்காக நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறப்போ நீங்களே பீஸ்ஃபுல்லாக படிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு இருக்க பயத்தை தூக்கி போட்டு படிக்க ஆரம்பிப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஸோ யாருக்காகவும் வாழாதீங்க, நீங்கள் உங்களுக்காக வாழுங்க. நம்ம நமக்காக படிக்கிறோம், நம்ம குடும்ப முன்னேற்றத்திற்காக படிக்கிறோம், அடுத்து நம்ம வாழ்க்கையுடைய அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்காக படிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற நினச்சி நீங்கள் ஆத்மார்த்தமாக முழுமையாக உங்களை அர்ப்பணித்து படிங்க. நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இல்லைங்களா? தேவையில்லாத விஷயங்களை போட்டு குழப்பிக்கிறாதீங்க. ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு நீங்கள் பிகினராக இருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.